தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தில் அன்பு கூர்ந்து உலகத்தில் இல்லாததை உலகத்துக்கு கொடுக்கிறார். ஒரே பேரான குமாரன். யோவான் ஒன்று பதினெட்டு சொல்லுது, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். இப்ப இவரை போல் யாரும் இல்லை. என்னுடைய குமாரன் அதுல அவ்வளோ விஷயம் இருக்குது. தேவன் இயேசுவை பார்த்து குமாரன் அழைக்கிறப்போ அது என்ன காண்பிக்குது? இயேசுவும் தேவன் தான், இயேசுவும் கடவுள் தான். அப்படிதானங்க? மனுஷனுடைய குமாரன் யாரு? மனுஷன். கடவுளுடைய குமாரன் கடவுள். அப்படிதானே? பிதாவை போலவே ஒரு சுவாபம் அவருக்கு இருக்கு, பிதாவை போல கேரக்டர் அவருக்கு இருக்கு, பிதாவை போல அந்த கௌரவம் இருக்கு, பிதாவை போல அந்த மகிமை இருக்கு. அதனால தான் சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ரெண்டு நபர்கள், பிதா குமாரன். ஆனா அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட ஒற்றுமை இருக்கு. கோ ஈக்குவல் அண்ட் கோ இட்டர்னல், சமமாய் இருக்கிறார்கள் மற்றும் நித்திய நித்தியமாய் இருந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்ல, முக்கியமான வார்த்தை வந்து இவர் என்னுடைய நேசகுமாரன். நல்லா சொல்லுங்க, நேசகுமாரன், நேசகுமார், நான் அன்பு கூறுகிற குமாரன். ஆபிரகாம் பார்த்து சொன்னார்ல ஆதியாகமம் இருபத்தி ரெண்டுல, உன் குமாரனை எடுத்து நீ நேசிக்கிற அந்த குமாரனை ஈசாக்கை எடுத்துக்கொண்டு எனக்கு பலி இடுன்னு சொல்ல போறாரு. அப்ப சொல்றாரு, take the son the one you love, நீ அதிகமாய் நேசிக்கிற அந்த குமாரன். அந்த வார்த்தைகள் தான் ஞாபகத்துக்கு வருது இங்க. தேவன் ரொம்ப நேசிக்கிற குமாரன். இதுல கூட நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும் பாருங்க. தேவனுடைய அன்பு வந்து, தேவனுடைய அன்புன்ற சப்ஜெக்ட் வந்தாலே அது ரொம்ப ஸ்பெஷல் தான். தேவன் எதை அன்பு கூர்ந்தாலும் யாரை அன்பு கூர்ந்தாலும் அது ரொம்ப உன்னதமான அன்பு தான். ஆனாலும் கூட தேவன் தம்முடைய குமாரன் மீது வைத்திருக்கிற அன்பு வந்து ரொம்ப சூப்பர் ஸ்பெஷல்ன்றதை புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். நாம இதெல்லாம் பொதுவாக யோசித்து பார்க்கறது இல்லை. தேவன் தம்முடைய குமாரனை எப்படி அன்பு கூறுகிறார்ன்றதை நாம பெருசா யோசித்து பார்க்கறது இல்லை. நாம வந்து அதிகமாக எப்படி ப்ராக்டிக்கலாக யோசிப்போம்னா, தேவன் நம்மளை அன்பு கூறுறார். பொதுவாக பிள்ளைகள் கூட பார்த்தீங்கன்னா பெற்றோர் என்ன அன்பு கூறுறாருன்னு தான் நினைப்பாங்களே ஒழிய, சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோர் ஒருவரை ஒருவர் அன்பு கூறுகிறாங்கன்னு அவங்களுக்கு அந்த மைண்ட்லேயே அது அந்த தாட்டே வராது. அங்கு அன்பு இருந்ததுனால தானே இங்கே வந்தாங்க இவங்க, அங்கிருந்து தானே வந்தது எல்லாம். கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. பிள்ளைகளுக்கு வந்து பெற்றோர் ஒருவரை ஒருவர் அன்பு கூறுறாங்கன்றது பெருசா தெரியல, பெற்றோர் தங்களை அன்பு கூறுறது தான் பெருசா தெரியுது. ஆனா பெற்றோர் ஒருவரை ஒருவர் அன்பு கூர்ந்ததுனால தான் இவங்க உண்டானாங்களே.
அங்கே அன்பு உருப்படியாக இருந்தால் தான் இவங்களுக்கே அன்பு உருப்படியாக வரும். அங்கே ஒரே சண்டை சச்சரவாக இருந்தால் இங்கே அன்பு குறைஞ்சிரும். கரெக்டு தானங்க? இப்போ புரியும். கணவன் மனைவி இடையே இருக்கிற அந்த உறவுல ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை, அன்பு இல்லைன்னா யாருக்கு அன்பு அடி வாங்கும்? பிள்ளைக்கு. இங்கே நல்லா போயிட்டு இருந்தால் தான், டாப்பில் அன்பு நல்லா இருந்தால் தான் கீழே வரைக்கும் அன்பு கரெக்டாக வரும். அப்போ பிள்ளைகளுக்கு வந்து இதிலெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதை பற்றி யோசித்தும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் வளர்ந்து வர வந்த பிறகு கொஞ்சம் யோசித்து பார்ப்பாங்க. ஓஹோ, இப்படி தான் எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் ஆச்சா அப்படின்னு அந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்போ வளர்ந்து வந்த பிறகு தான் கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட் வரும். அதே மாதிரி தான் கிறிஸ்தவர்களுக்கும் கொஞ்சம் வளர வளர அந்த ஆதி அன்பு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். எந்த ஆதி அன்பு? பிதா குமாரனை அன்பு கூறுகிறார். ஆதியிலிருந்து நித்திய நித்தியமாய் அன்பு கூர்ந்து வருகிறார். இன்னும் கேட்டா உலகத்தில் இருக்கிற எல்லா மெய்யான அன்பினுடைய ஊற்று என்ன தெரியுமா? பிதா குமாரனை அன்பு கூறுகிறது. அதிலிருந்து தான் எல்லாமே வருது. அது மட்டும் இல்லைன்னா உலகத்துல எந்த மெய்யான அன்பும் இல்லை. இப்போ இந்த காரியங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், கொஞ்சம் வளர வளர. இதை யோசித்து பார்த்தா தான், அங்க டாப்ல இருக்க அன்பை யோசித்து பார்த்தா தான் சொல்ல போனா தேவன் உங்களை எவ்வளவு அன்பு கூறுறார் என்பதே உங்களுக்கு நல்லா புரியும். பிதா குமாரனை எவ்வளவு அன்பு கூறுறார் என்பதை நீங்க இன்னும் அதிக அதிகமாய் கொஞ்சம் பாராட்ட பாராட்ட தான் பிதா உங்களை எப்படி அன்பு கூறுறாருன்றது இன்னும் அதிகமா நீங்க பாராட்டுவீங்க. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு பாருங்க. பிதா குமாரன் அன்பு கூறுறது வந்து உங்களுக்கு பெருசா தெரியலன்னா அதை பற்றிய அதை என்னத்துங்க யோசிக்கணும் அப்படின்னா சிலுவையே புரியாது. சிலுவையில தேவன் உங்களுக்கு எப்படி அன்பு காட்டினார்ன்றதே நம்ம குறைவா நினைச்சிருவோம். அதிலிருந்து வர வேண்டிய ஒரு நிச்சயமே வராது. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டே உருப்படியா புரிஞ்சுக்க முடியாது, நம்ப முடியாது. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு பாருங்க, பவுல் சொல்றாரு, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்ம கவனம் தானா எங்க போவோம்? ஃபர்ஸ்ட் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்ம இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அங்கதான் இருக்கும். ஆனா அந்த வசனத்துல வெயிட், கனம், மகிமை எங்க தெரியுமா இருக்கு? முதல் மூணு வார்த்தைகள்ல தான். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல். அதனுடைய வெயிட்டை புரிஞ்சுக்கலன்னா இங்க அவ்வளவுதான், புஷ்ன்னு காத்தி இறக்கப்பட்டுரும். இந்த வசனத்துடைய மகிமை என்னன்னா, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல். அவருடைய சொந்த குமாரனை நித்திய நித்தியமாய் அன்பு கூர்ந்து வருகிறார். ஒரே பேரான குமாரன். அவங்களுக்கு இடையே இருக்கிற அன்பு ரொம்ப ஸ்பெஷல். அதை நீங்க கரெக்டாகவே எடை போட முடியவே முடியாது. நமக்கு வந்து நம்முடைய பிள்ளைகள் மேல நம்ம வச்சிருக்கிற அன்பையே நம்ம வந்து ஒரு அளவிட முடியலன்னா, அப்போ நித்திய பிதா நித்திய குமாரன் மீது வைத்திருக்கிற அன்பை எப்படி நாம எடை போட முடியும்? சான்ஸே கிடையாது. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல். இதுல என்ன விஷயம்னா, அவ்வளோ நேசிச்ச அவருடைய குமாரனை அவரையே பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அதனுடைய வெயிட் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சிலுவைக்கு வந்தீங்கன்னா என்ன தெரியுது? மனசுக்கு எட்ட முடியாத ஒரு காட்சி. இவ்வளோ நேசிச்ச அந்த குமாரனை கூட விட்டு வைக்காம நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்துட்டாருன்னா என்னத்தை காண்பிக்குது? ஐயோ நம்மளை எவ்வளவு அன்பு கூர்றார் என்பதை அது காண்பிக்குது. அதனுடைய வெயிட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவர் குமாரன் மீது வச்சிருக்கிற அன்புடைய வெயிட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்ப சிலுவையில் அவர் செய்த தியாகத்தினுடைய வெயிட்டை புரிஞ்சுப்பீங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு செயல் என்பதை புரிஞ்சுப்பீங்க. அப்போதான் அந்த கடைசி வாக்கியம் நல்லா புரியும். அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? பவுல் சொல்றாரு, எப்பா இந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதை கண்டும் நீங்க பயப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அதானே சொல்றாரு முப்பத்தி ஒண்ணுல, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய ப்ரூஃப் என்ன? சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் ஒப்பு கொடுத்தார். அப்ப நம்ம பட்சத்தில் தான் இருக்கிறார். அப்ப யாருக்கு நாம் பயப்படவே தேவையில்லை, எதை குறித்து கவலைப்படவே தேவையில்லை. எனக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் அவர் தருவார்.